ஆபிரகாம் நின்று தைரியமா பேசுறான், 50 நீதிமான் இருந்தா அதை அழிப்பீரோன்னா இல்லைன்ட்டாரு. இது அப்படியே ஸ்டோரி தொடர்ந்து வருது. திரும்ப கேட்குறான், ஒருவேளை ஆண்டவரை 50 பேருக்கு 5 பேர் குறைவா இருக்கலாம்.
40
இப்படி டெக்னிக்கலாலாம் கதைக்கிறான் பாருங்க. 50 பேருக்கு 5 பேர் குறைவா இருக்கலாம் ஆண்டவர். என்ன ஆண்டவர் சொல்றார், சரியா ஆபிரகாமே 45 பேரை காட்டு, நான் அதை அழிக்க மாட்டேன் அப்படின்றான்.
அழிக்காம
இப்போ இவனுக்கே நம்பிக்கை இல்லை, சோதோமில் எத்தனை நீதிமான் இருக்குன்னு இவருக்கு தெரியாது. இவர் பேசிட்டு இருக்கிறது ஒரு குடும்பத்துக்காக. அதுக்குள்ள கொஞ்சம் எல்லாரையும் தெரியுமா, சில பேர் தங்கட விருப்பத்தை சொல்றதுக்காக டக்குன்னு சொல்றது.
அங்க
விதுலன் கேட்குறான், எங்கேயா டூருக்கு போவீங்களோ அப்படின்னு சொல்லி அனோஜன் போட்டு ஒரு குண்டு.
கூட்டிட்டு ஓடு
உண்மையிலே அவருடைய இருதயம் எங்கே இருக்கு? உண்மையிலே அந்த கொத்து சாப்பிடணும்னு இப்போ பவித்ரா ஆசை.
விருப்பம்
பவித்ரா புலி விடுறது சின்னண்ணா கேட்டாமா கொத்து ரொட்டி வாங்குவோம்னு கேட்டான்னு அவர் தெரியும். யாரை பேரை சொன்னால் கொஞ்சம் எடுபடுமோ அவரை அடிச்சு விடுறது.
வாங்கலாம்.
இங்கே எவனாலும் அப்படித்தான். ராசு மாமாட்ட போய் சொல்கிறது, பாஸ்டர் சோடா வாங்க சொன்னவர் இங்கே சேச்சில் வேலை நடக்குதான்னு ராசு அம்மா உள்ள நோட்டு சோடா மிக்சர்லாம் வாங்கி அள்ளி கட்டி கொடுத்து விட்டு ரோட்டில் நான் போய், தம்பி உங்களுக்கு சோடா கொடுத்து நான் கிடைச்சுதான். அப்படிதான் ஆபிரகாமோட விளையாட்டு இப்போ நடக்குது. கொஞ்சம் கூட ஆகு, 50 பேர் இருந்தா, 40 பேர் இருந்தா, அப்படியே 30 பேர் மட்டும் வந்துட்டாரு.
கடைசிட்டு
வந்துட்டு சொல்றாரு, நான் இப்பொழுது பேச துணிந்தேன் அப்படின்றாரு. அது மட்டும் துணிவில்லை.
20
ஆண்டவர் சொல்லிட்டார், 30 பேர் இருந்தாலும் அழிக்க மாட்டோன்னே. ஆண்டவரே நான் இப்பொழுது பேச துணிந்தேன் ஏண்டா கிட்ட வந்தாச்சு, அங்க 10 கிட்ட வந்தாச்சு.
20.
கிட்ட வந்தோன்னு சொல்றா, 25 பேர் இருந்தால், 25 பேர் இருந்தால் நான் அழிக்க மாட்டேன். சரி, ஒரு 20 பேர் இருந்தா விஷயத்துக்கு வாடான்னு கடைசியா சொல்றாரு.
அப்பொழுது அவன் ஆண்டவருக்கு கோபம் வராதிருப்பதாக,
ஆண்டவருக்கு கோபம் வராதிருப்பதாக
நான் இன்னும் இந்த ஒரு விசை மாத்திரம்
ஒரே ஒருக்கா என்னை பேச விடும்.
10 நீதிமான்கள் அங்கே காணப்பட்டாலோ
10 நீதிமான்கள் அங்கே காணப்பட்டாலும்,
என்றான். அதற்கு அவர்
இந்த லோத்துக்கு 2 பொம்பளை பிள்ளைகள், மனுஷியோடு சேர்த்தா 4 பேர், ஒரு கணக்கு பேர், 2 பேரும் கல்யாணம் கட்டியிருந்தா, 2 பேரும் கல்யாணம் கட்டியிருந்தா 6 பேர், 2 பேருக்கும் ஒரு வேளை 2 2 பிள்ளைகள் இருந்தா 10 பேர் வந்து ஒரு கணக்கு பண்ணி கேட்கிறாரு, ஒரு விசை 10 பேர் இருந்தால் அதை அழிப்பீரோ அப்படின்னு கேட்கிறான்.
10 பேர் 10
அப்ப ஆண்டவர் சொல்றாரு,
10 நீதிமான்கள் நிமித்தம்
10 நீதிமான்கள் நிமித்தம் அதை அழிப்பதில்லை என்றான்.
அதை அழிப்பதில்லை என்றார். கர்த்தர் ஆபிரகாமோட பேசி முடித்த பின்பு
இதுக்கு மேல சரி வரான்னு கர்த்தர் பேசி முடிச்சுட்டு போயிட்டாரு.
போய்விட்டார்.
ஆபிரகாம் போயிட்டாரு. இப்ப கர்த்தர் போய் தேடி பார்த்தா அந்த கிராமத்தில் இருந்த ஒரே ஒரு நீதிமான் லோத்து மட்டும்தான்.
வாசல்ல உட்கார்ந்திருக்கிறார்.
பிள்ளைகள் மனுஷி கூட நீதிமானா இல்லை.
இல்லை.
உங்களுக்கு தெரியுமா என்ன நடந்துச்சுன்னு சொல்லி? அடுத்த அதிகாரமெல்லாம் நீங்கள் வீட்டில் போய் வாசிச்சிங்கன்னா அந்த தேசத்தை அழிக்க ஆண்டவர் வானத்திலேருந்து அக்கினியை கொட்டுறாராம், நெருப்பை கொட்டுறாரு.
அது வாசல்ல இருப்பார்.
அக்கினியில் அந்த தேசம் ஃபுல்லாக சுட்டரிக்கப்பட போகுது. இந்த 3 பேரும் போய் லோத்துற வீட்டில் தங்கி நின்றுட்டாங்க. காலையில் எழும்பி லோத்துற கையையும் லோத்துற மனுஷின் கையை பிள்ளைங்க கையெல்லாம் பிடிச்சி இழுத்தா இதெல்லாம் வரமாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணாங்கண்டா, லோத்தை மட்டும் தூக்கி கொண்டு போய் அந்த தேசத்துக்கு வெளியில் விட்டாங்களாம். ஏண்டா, அவன் நீதிமானாக இருந்தபடியா.
நீதிமான்.
ஒரு நீதிமானின் அழிவை தேவன் விரும்ப மாட்டார்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அந்த நீதிமானோடு சேர்ந்திருக்கிறவர்களையும் தேவன் காப்பாற்ற முயற்சி செய்தார்.
ஆமென்.
ஆனால் அவங்களுக்கெல்லாம் என்ன விருப்பம் இல்லைண்டா, இந்த சோதோமை விட்டு வர விருப்பம் இல்லையா. ஏன்னா அங்கே பழகிருச்சு. என்ன பழகிருச்சு? நிறைய பொம்பளைகளோட, நிறைய போதையோட, நிறைய பாவங்களில் பழக்கப்பட்டதால் வெளியில் வர விருப்பம் இல்லை.
விட்டு விட்டு.
அப்படி இருந்தும் மனுஷியையும் சேர்த்து தான் இழுத்துட்டு போனாங்களாம். மனுஷி அடிக்கடி திரும்பி பார்த்தாவாம்.
ஒப்புத்தணும்.
அப்படியே அவ ஒரு உப்பு தூணாக போயிட்டாவாம், அப்படியே தூணாயிட்டாவாம். லோத்து மட்டும் தப்பி வெளியில் போயிட்டார்.
ஸ்தோத்திரம்.
அதுக்கப்புறம் லோத்து என்ன ஆனாரோ தெரியாது. அதுக்கப்புறம் அவர் இருந்து என்னத்துக்கு, குடும்பத்திலேருந்து அப்புறம் அவர் இருந்து என்ன பிரயோசனம்?
என்னது?
ஆனால் தேவன் உண்மை உள்ளவராக இருக்கிறார்.
ஆமென், ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அவர் நீதி தவறாத தேவனாக இருக்கிறார்.
ஆமென், ஆமென்.
ஆமென்.